ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து வீ kambu urundai எப்படி செய்கிறதான்னு பார்க்க போகிறோம். அந்த kambu urundai வந்து எல்லாருக்குமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த kambu urundai வந்து பெண்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்கும் ரொம்பவே நல்லது. அதிகமாக இரும்பு சத்து இருக்குது. அதனால் அதை வந்து நீங்கள் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு கொடுத்தீங்கனாலே திரும்ப எப்போ செய்வீங்கன்னு தான் கேட்பாங்க. அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். உடம்புக்கு ரொம்பவே நல்லது, ஹெல்த்தியானது கூட. அதை எப்படி செய்யலான்னு நம்ம பார்க்கலாம் இப்போது. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு டம்ளர் கம்பு எடுத்துகிட்டு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. நல்லா சிம்மில் வச்சு நல்லா வறுத்துட்டு அதை வந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துட்டு வறுத்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வரணும். நல்லா பொன்னிறமாக வரணும். வ வரும்போதே ந நமக்கு நல்லா வாசம் வரும். கம்போட கம்பு நல்லா வறுபடும் போதே நமக்கு நல்லா வாசம் வரும். அப்படி நல்லா வாசம் வரும்போது நல்லா வறு நல்லா வாசம் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு அதை வேறு ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. அதை நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து அரைக்கணும். அதனால் இப்போ நம்ம வந்து ஆற வச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு இதை நம்ம வந்து இப்போ வந்து அரைச்சிடலாம். இதை வந்து ரொம்ப மையாக வந்து அரைக்கக்கூடாது. ரொம்ப மையாக அரைச்சா நமக்கு வந்து சாப்பிடும்போது ஒரு ஒரு மாதிரி வழுவழுப்பாக இருக்கும். வந்து லைட்டாக பொற பொறன்னு இருக்கிற மாதிரி அரைக்கணும். ரொம்பவும் வந்து வழுவழுன்னு இருக்கக்கூடாது. லைட்டாக பொற பொறன்னு இருந்தால் தான் நமக்கு வந்து சாப்பிடும்போது நல்லா ஒரு டேஸ்ட் இருக்கும். அதனால் இந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நீங்கள் எந்த டம்ளரில் வந்து கம்பு எடுத்தீங்களோ அதே டம்ளருக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. அந்த வெல் அதில் கால் டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி வெல்லம் வந்து நல்லா வந்து கரையிற அளவுக்கு அடுப்பில் வச்சு காய்ச்சிருங்க. பாகு பதத்தெல்லாம் பாகு பதம்லாம் கிடையாது. வெல்லம் வந்து நமக்கு கரையணும். அதில் ஏதாவது தூசி ஏதாவது இருக்கும்ல, அதனால தான் அப்படியே அதில் காய்ச்சிட்டு இருக்கும்போதே நமக்கு வந்து ரெண்டு ஏலக்காய் தட்டி போட்டுக்கோங்க. ஏலக்காய் பவுடர் இருந்தாலும் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நமக்கு வந்து நல்லா காய்ச்சி இதில் வந்து வெ வெல்லம் வந்து நல்லா சுத்தமான வெல்லமாக இருக்க இருக்கணும். அதனால தான் எனக்கு வந்து நல்ல வெல்லமாக நல்ல வெல்லமாக தான் இருந்தது. அதனால் நான் வந்து வடிகட்டலை. சப்போஸ் அதில் வந்து தூசி மண் ஏதாவது இருந்தால் நம்ம வந்து வடிகட்டி தான் அதை சேர்க்கணும். அப்போ வந்து இப்போ வந்து அதில் முந்திரி பருப்பு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நெய்யில் வறுத்து முந்திரி பருப்பு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டா வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அதில் சேர்த்து சாப்பிட்றப்போ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், இன்னும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அதுக்காக தான் அதை போடுறது. உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க.
இப்போ வந்து வெல்லம் பாகு நல்லா நமக்கு வந்து ஆறிடுச்சு. அதை வந்து நம்ம வந்து இப்போ அதில் வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதை நல்லா வந்து கரெக்டான ஸ்டேஜில் கரெக்டான பதத்தில் வந்து ஊற்றிக்கோங்க. ரொம்ப நான் வந்து சொன்ன அளவில் நீங்கள் வந்து கரெக்டாக வந்து ஊ வச்சுருந்தீங்கன்னா அது வந்து கரெக்டாக அளவுக்கு உங்களுக்கு இருக்கும். ரொம்ப ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப இதுவாகவும் இருக்கக்கூடாது. நம்ம வந்து நார்மலாக வந்து ஒரு லட்டு செய்கிறப்ப எந்த அளவுக்கு நம்ம வந்து பிடிப்போமோ அந்தளவுக்கு பிடிச்சி வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு வாரம் ஆனாலும் வந்து நமக்கு வந்து கெட்டு போகாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இன்னொன்று இன்னும் சொல்லணுன்னா, நம்ம செஞ்ச அன்றைக்கி சாப்பிட்றத விட அடுத்த நாள் சாப்பிட்றப்ப இன்னும் நல்லா டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அடுத்தடுத்த நாளில் தான் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.